ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். அதில் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம்னு ரெண்டாவது பாடம் கொடுத்துருப்பாங்க. இனியிலேருந்து ஸ்டார்ட் இது பார்க்கலாம். பாருங்கள், இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் என்னென்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். பொருள்களின் விலைக்கு ஏற்ப அதன் எண்ணிக்கையை காணுதல். பொருள்களின் விலைக்கேற்ப பொருள்களின் எண்ணிக்கை பார்க்கலாம். அதுக்கப்புறம் கடந்து சென்ற தொலைவினை வேகம் மற்றும் நேரம் மூலம் எழுதுகிறேன். இப்போ கடந்து சொல்ல, இப்போது சும்மா எக்ஸாம்பிளாக ரோட்டில் போகிறீங்க, வேகம் ஆகும், நேரம் கூட ஆகும், அது கணக்கிடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மைல்களை கிலோமீட்டராகவும் கிராமை கிராமாகவும் மாற்றுதல் போன்றவை. இப்போ மைல்கள் வந்து கிலோமீட்டரில் எழுதலாம், கிலோ எல்லாம் கிராமில் எழுதலாம், அதை மாற்றலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுற்றளவின் நீளங்களை நூல் கொண்டு அளத்தல், முள்கம்பி வேலியாய் ஆன தோட்டத்தின் நீளத்தை அளத்தல், பூங்காவின் பரப்பளவை காணுதல், தொடர் வரிசை விடுபட்ட எண்ணை காணுதல், இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க இயற்கணிதம் வச்சுன்னு பயன்பாடுகள். அமைப்புகள்னு பாருங்கள், ஒரு நம்பர் கொடுத்துக்கிறாங்க ஒன்றுலேருந்து பத்து வரையும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து என்னும் எண்களை எடுத்துக்கொள்வோம். இது ஒன்றுலேருந்து பத்து வரையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எண்களை கவனித்தால் ஒன்று வந்து ஒற்றை எண், அதே ரெண்டு பார்த்தீங்கன்னா இரட்டை எண், மூணு பார்த்தீங்கன்னா ஒற்றை எண், நாலு வந்து ஒ இரட்டை எண், அதே மாதிரி அஞ்சு பார்த்தீங்கன்னா ஒற்றை எண், ஆறு இரட்டை எண், ஏழு ஒற்றை எண், எட்டு இரட்டை எண், ஒன்பது வந்து ஒற்றை எண், பத்து வந்து இரட்டை எண் என கூறிக்கொண்டே செல்லலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சொன்னால அதே மாதிரி சொல்லலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனவே ஒற்றை எண்ணும் இரட்டை எண்ணும் அடுத்தடுத்து வரும் என அறிகிறோம். ஃபஸ்ட்டு ஒற்றை எண் வருது, அதுக்கப்புறம் இரட்டை எண், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒற்றை எண், அடுத்தடுத்து வருதுங்களா, அதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மேலும் பனிரெண்டு எட்டு நாலு என்ற தொடர் வரிசையில் ஒவ்வொரு எண்ணிலிரும் நாலை கழித்தால் பாருங்க, நாலு நாள் கழிச்சுனே வந்திருக்காங்க. பன்னிரெண்டுல நாலு போச்சுன்னா எட்டு, எட்டுல நாலு போச்சுன்னா நாலு, அதே மறுபடியும் நாலுல நாலு போச்சுன்னா எவ்வளோ பூஜ்ஜியம் வருமா, அதான் சொல்லியிருக்காங்க. நாலை கழித்தால் அடுத்த எண் பூஜ்ஜியம் கிடைக்கும். இங்கே இருக்க பாருங்க, எனவே நாலாவது எண் பூஜ்ஜியம் ஆகும். இவ்வாறான அமைப்பு முறை பற்றி அறிய உதவும் கணிதத்தின் உட்பிரிவே இயற்கணிதமாகும். இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது தான் நம்ம இயற்கணிதம்னு சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இவற்றை முயல்கன்னு ஒரு கட்டத்தில் மூணு கொஷின் இருக்கு கொடுத்துருப்பாங்க, பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சில். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க, கீழே உள்ள அமைப்பு முறையை உற்று நோக்கி விடையளிக்கவும். இது வந்து அமைப்பு எந்த மாதிரி அமைப்பில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம மூணு டேஷ் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு அஞ்சு கொடுத்துக்கிறாங்க, அடுத்தது எட்டு. அஞ்சோட எந்த நம்பர் கூட்டினீங்கன்னா எட்டு வரும் பாருங்க. அஞ்சு கூட்டல் மூணுனா எட்டு வரும் இது. அதுக்கப்புறம் எட்டோட எந்த நம்பர் கூட்டினீங்கன்னா பதினொன்று வரும். மறுபடியும் எட்டோட மூணு கூட்டினீங்கன்னா பதினொன்று வரும். அதே மாதிரி பதினொன்னோட மூணு கூட்டினீங்கன்னா பதினாலு வரும். அதே மாதிரி அப்போ பதினாலோட மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? பதினேழு. அப்போ இந்த டேஷில் பதினேழுன்னு வரும். மறுபடியும் பதினேழோட மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? இருபது. மறுபடியும் இருபதோட மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? இருபத்தி மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மூணு டேஷில் வந்து இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் ஏழுனா ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று ஆன்சருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் மற்றும் பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறு எழுபத்தி மூணு பெருக்கல் பதினாலுனா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ பாருங்க, இங்கே ஒன்று ஒன்று வந்திருக்கு, இங்கே ரெண்டு ரெண்டு வந்திருக்கு. அப்போ நம்ம மூணாவது பார்த்தீங்கன்னா மூணு மூணுன்னு வரும், நாலாவது வந்து நாலு நாலுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது வந்து ஏற்கனவே ஷார்ட்கட் மெத்தட்னா இப்படி தான் புரியணும். அப்போது இதில் ஒன்று வந்து ஆறு முறை போட்டுக்கிறாங்க, ரெண்டு வந்து ஆறு முறை, அடுத்தது மூணாவதுக்கு வந்து மூணு வந்து ஆறு முறை வரும், நாலாவதுல நாலு வந்து ஆறு முறை வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணுன்னு வரும். அடுத்த நம்பர் வந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் இருபத்தி எட்டுனா நாலு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் ரெண்டுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? கீழே உள்ள அமைப்புகளை உற்று நோக்கி அடுத்த இரண்டு அமைப்புகளை வரைந்து அட்டவணையை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. மூணு அமைப்பு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. நாலாவது அஞ்சாவது அமைப்பு நம்ம வரைஞ்சி இங்கே அட்டவணையில் நிரப்பணும். அப்போது இது ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்துக்கிறாங்க? வடிவங்கள். இதில் ரெண்டு வடிவம் இருக்குங்களா? ஒன்று வட்டம் இருக்குது, ஒன்று சதுரம் இருக்குது. அதனால சதுரம் வட்டம்னு சொல்லி சதுரம் ஒன்று இருக்குது, ஆனால் வட்டம் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது முதல் அமைப்பில். அதே இரண்டாம் அமைப்பில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வட்டம் இருக்குது, ரெண்டு சதுரம் இருக்குது. அது அதே மாதிரி மூணாவது அமைப்பில் பார்த்தீங்கன்னா மூணு சதுரம் இருக்குது, ஒன்பது வட்டங்கள் இருக்குது. அது இப்போ நான்காம் அமைப்பு நம்மளே வரையணும். அப்போது இதில் ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. அதே மாதிரி நாலாவது அமைப்பில் நாலு வரும், அஞ்சாவது அமைப்பில் அஞ்சு சதுரம் வரும். அதே மாதிரி வட்டம் எவ்வளோ வரும் நம்ம கணக்கிட்டு இந்த இடத்துல ட இந்த அட்டவணை எடுத்து நீங்கள் மறுபடியும் ஆன்சராக எழுதும் போது இது ஃபில் பண்ணிவிடுங்க. நான் படம் வரைஞ்சி காட்டுறேன், இதில் நான் அப்படியே போட்டுடுறேன். ஆனால் நீங்கள் அட்டவணை ஆன்சராக எழுதும் போது இது மறுபடியும் மொத்தமே எடுத்து ஆன்சராக எழுதுங்க. அப்போ நான் நாலாவது அமைப்பு வரைகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சதுரம், அது சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம். இது நாலாவது அமைப்பு. அஞ்சாவது அமைப்பு. அப்போது நாலாவது அமைப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சதுரம் வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது இங்கே நாலுன்னு வரும். வட்டங்கள் பாருங்கள் எவ்வளோ வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போது வட்டங்கள் பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது அமைப்பு பாருங்கள் எப்படி வரும்.
ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம் வரும். மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம், மறுபடியும் ஒரு சதுரம் சுற்றி மூணு வட்டம். இது அஞ்சாவது அமைப்பு. இது இதில் பாருங்கள் எவ்வளோ சதுரம் வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருதுங்களா? அப்போது இங்கே அஞ்சு. அதுக்கப்புறம் வட்டங்கள் பாருங்கள் எவ்வளோ வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அப்போது பதினஞ்சு வருது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ரெண்டாவதுக்கு. மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, வடிவங்களை பயன்படுத்தி புதிய அமைப்பை உருவாக்கி அதற்கான அட்டவணை அமைக்க. வடிவங்கள், இப்போது வடிவங்கள்னால் முக்கோணம், சதுரம், வட்டம், அந்த மாதிரி நம்ம வடிவங்கள் பயன்படுத்தி நம்மளே எதுனா தயாரிக்கிறோம், அட்டவணை தயாரிக்கணும்னு சொல்கிறாங்க. புதிய அமைப்பும் தயாரிக்கணும், அட்டவணையும் தயார். ரெண்டாவதுல அவங்களே எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மூணாவது கொஷினுக்கு ரெண்டு மாதிரி கண்டுபிடிக்கலாம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீக்குச்சி களான முக்கோணங்களின் அமைப்பு, முக்கோணங்களின் அமைப்பு. அப்போ நம்ம இதில் என்ன வரைவோம், முக்கோணம் வரைவோம். அதனால முக்கோணமும் தீக்குச்சிகளானன்னு சொல்லி, அப்போ தீக்குச்சிகளை பயன்படுத்தி நம்ம முக்கோணம் அமைப்போம். அதனால இந்த கட்டத்தில் பாருங்க, ஃபஸ்ட்டு வடிவங்கள், என்ன வடிவம் வரைவோம், முக்கோணங்கள். அதனால முக்கோணங்கள்னு எழுதிக்கோங்க. இதில் தீக்குச்சி தானே பயன்படுத்துகிறோம், அதனால தேவையான தீக்குச்சிகள். அப்போது இங்கே முதல் அமைப்பு, இரண்டாம் அமைப்பு, மூன்றாம் அமைப்பு, நான்காம் அமைப்பு, நான்காம் அமைப்பு, அதுக்கப்புறம் ஐந்தாம் அமைப்பு. முதல் அமைப்புனா ஒரு முக்கோணம் வரும். அப்போது ஒரு முக்கோணம் எவ்வளோ தீக்குச்சிகள் பயன்படுத்தியிருக்கோம், ஒன்று ரெண்டு மூணு. அப்போது முக்கோணங்கள் பார்த்திங்கன்னா ஒன்று, தீக்குச்சி எவ்வளோ மூணு. அதே ரெண்டாவது அமைப்புனா ரெண்டு முக்கோணம் வரும், ஒன்று ரெண்டு முக்கோணம் வந்து தீக்குச்சிகள் எவ்வளோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போது இதில் ரெண்டு அஞ்சு தீக்குச்சிகள் பயன்படுத்தும். மூன்றாவது அமைப்பில் இந்த படம் நீங்கள் போட்டுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? மூன்றாவது அமைப்பில் மூணு முக்கோணம் வரும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு முக்கோணம்.
தீக்குச்சிகள் எவ்வளோ? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போது ஏழு வருது. அடுத்தது நான்காம் அமைப்பில் நாலு முக்கோணங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அஞ்சாவது அமைப்பில் அஞ்சு முக்கோணங்கள் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. தீக்குச்சிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போது ஒன்பது தீக்குச்சிகள். இதில் அஞ்சாவது ஐந்தாம் அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது தீக்குச்சிகளான முக்கோணங்களின் அமைப்பு. இன்னொரு இன்னொன்று பார்த்தீங்கன்னா சதுரங்கள் மற்றும் வட்டங்களான வட்டங்களான அமைப்பு. இல்லை ச சதுரமும் வட்டங்கள் வரும். அப்போ இங்கே வடிவங்கள் சதுரம் சொல்லியிருக்கிறதுனால சதுரங்கள் வட்டங்கள். எத்தனை அமைப்பு? ஐந்து அமைப்பு. அதனால் முதல் அமைப்பு, இரண்டாம் அமைப்பு, மூன்றாம் அமைப்பு, நான்காம் அமைப்பு, அதுக்கப்புறம் ஐந்தாம் அமைப்பு. புரிஞ்சுதுங்களா? இப்போ முதல் அமைப்புனா சதுரம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதுக்கு அமைப்பு ஒரு சதுரம் போட்டிருக்கோம், அதுக்குள்ளே நாலு வட்டங்கள் கொடுத்துருக்கோம். அப்போது முதல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது ஒரு சதுரம் நாலு வட்டங்கள், இது வரைஞ்சிக்கோங்க. ரெண்டாவது அமைப்பில் பாருங்கள், ரெண்டு சதுரம் வட்டங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நாலு இது நாலுனா எட்டுன்னு வரும். அப்போது ரெண்டு எட்டு வட்டங்கள். மூன்றாம் அமைப்பில் பார்த்தீங்கன்னா மூணு சதுரங்கள் வரும். ஆனால் வட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டு நாலு பன்னிரெண்டு. அப்போது மூணு சதுரங்கள் பன்னிரெண்டு வட்டங்கள். அதே நாலாவது அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு சதுரங்கள், வட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டு நாலு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு நாலு பதினாறு. அதுக்கப்புறம் அஞ்சாவது அமைப்பில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு சதுரம் வருது. வட்டங்கள் பாருங்கள், நாலு நாலு எட்டு, எட்டு நாலு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு நாலு பதினாறு, பதினாறு நாலு இருபது. அப்போது அஞ்சு சதுரங்கள் இருபது வட்டங்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவதுக்கு ஆன்சர். நம்மளே வடிவங்கள் வரைஞ்சிட்டு புதிய வடிவம் அமைச்சிட்டு அதுக்கு அட்டவணை கூட போட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இவற்றை முயல்கள் இருந்தது மூணு கொஷினுக்குமே ஆன்சர் முடிஞ்சிச்சு.